அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சிறப்பான ஒரு துஆ எப்படி என்றா, இன்றைக்கு நிறைய பேருடைய கவலையாக இருந்து கொண்டிருக்குது. தின்ன குடிக்கிறதுக்கு வசதி போதா, தின்ன குடிக்கிறதுக்கு கஷ்டத்தில் இருக்கிறாங்க. இன்றைக்கு நிறைய பேருடைய நிலைமை எப்படி என்றா, நல்ல நிலைமையிலே தான் நாங்கள் இருந்தோம், தின்ன குடிப்பதற்கு நல்ல வசதி வாய்ப்பு உள்ளவர்களாக நாங்கள் இருந்தோம். ஆனால் நெருக்கடியில் நாங்கள் சிக்கி கொண்டு தவித்து கொண்டு இருக்கிறோம். இதுக்கு ஏதாவது ஒரு வழி கிடையாதா என்று நிறைய பேருடைய எண்ணமாக இருந்து கொண்டிருக்குது. எந்த ஒரு கவலையும் தேவையில்லை. அல்லாஹு தாலா இந்த உண்பதற்கு குடிப்பதற்கு வசதி வாய்ப்புகளை ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பதற்கான சிறப்பான ஒரு துஆ. இந்த துஆவை ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஓதிக்கொண்டு வந்தாலே அல்லாஹ் பெரிய பிரகாசமான வெளிச்சங்களை ஏற்படுத்தி கொடுத்திடுவான். இது எப்படியாப்பட்ட துஆன்னு தெரியுமா? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சுவனத்திலிருந்து அப்படியே பூமிக்கு இறக்கப்பட்டார்களே, இந்த நேரத்தில் இவங்க குடிப்பதற்கும் உண்பதற்கும் தேவைப்படக்கூடியவர்களாக இருந்தாங்க. இவங்களுக்கு தின்னவோ குடிக்கிறதுக்கோ எதுவுமே இல்லாமல் இருக்க போக்கல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வாராங்க. இந்த விஷயத்தை அவங்களுக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க முறையிடுறாங்க. முறையிட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்ககிட்ட கேட்குறாங்க, எனக்கு இப்படியா நிலைப்பாடுகள் எல்லாம் கிடைப்பதற்கு ஏதாவது ஒரு பிரார்த்தனை எனக்கு கற்றுத்தாருங்களே என்று கேட்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சிறப்பான இந்த துஆவை கற்றுக் கொடுத்தார்கள். சொன்னார்கள், இந்த துஆவை ஓதுங்கள் என்று. இந்த துஆவை ஓதம் நம்முடைய ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உண்பதற்கும் குடிப்பதற்கும் நல்ல வசதிகளை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்தான். கட்டாயமாக இந்த துஆவை நீங்களும் பார்த்து பயன்பெறுவதோட உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும், உங்களோட உம்மா அப்பா சகோதர சகோதரிமார்கள் இருப்பாங்க இப்படியாப்பட்டவர்கள், அவர்களுக்கும் அனுப்பிக்கோங்க. இந்த துஆ என்னவென்பதை பார்ப்போம். அல்லாஹு மக்ஃபினி மஊனத துன்யா வகுல்ல ஹவுலின் தூனல் ஜன்னா வல் பிசனியல் ஆஃபியத ஹத்தா துஹன்னி அனியல் மஈஷத. அல்லாஹு மக்ஃபினி மஊனத துன்யா வகுல்ல ஹவுலின் தூனல் ஜன்னா வல் பிசனியல் ஆஃபியத ஹத்தா துஹன்னி அனியல் மஈஷத. கட்டாயமாக இந்த துஆவை ஒவ்வொரு நாளும் அதிக அதிகமாக ஓதி கொண்டு வாங்க. கஷ்டமான துஆ இல்லை, சின்ன ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்குது. மாஷா அல்லாஹ், இது மாதிரி நல்ல விஷயங்கள் எங்களோட தீபுல் ஜன்னா மீடியா பயணித்து வருகிறது. இன்ஷா அல்லாஹ் இன்னும் முன்னுக்கு நல்ல தரமான விஷயங்கள், மருத்துவ விஷயங்களையும் அதிகமாக சொல்லி கொண்டு வாரோம். இது மாதிரி விஷயங்களை பார்த்து கொள்வதற்கு எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு உடனுக்குடனே பார்த்து கொள்றதுக்கு முடியும். நாளைக்கு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.